Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலுடன் எந்தெந்த உணவுகளை எல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிடுவதால் என்ன நடக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவதாக மீன். கண் பாதிப்பு, இதய நோய், ஆஸ்துமா போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளை தவிர்க்க மீன் ஒரு சிறந்த உணவு. மீனில் புரதம், அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், தாது உப்புகள் அதிகமாக நிறைந்துள்ளது. எவ்வளவு சத்துக்களை கொண்ட மீனை பாலுடன் ஒன்றாக எடுத்துக்கொள்வது தவறு. மீன் மற்றும் பாலை ஒன்றாக எடுத்துக்கொள்ளும்போது இரத்தம் கெட்டுப்போய் உடலின் நுண்ணிய பாதைகள் அடைக்கப்படுகின்றன. சீரான இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. அடுத்ததாக வாழைப்பழம். பாலுடன் வாழைப்பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் உடலில் சளி அதிகமாக தேங்கும். அடுத்ததாக தர்பூசணி. தர்பூசணி சாப்பிட்ட பிறகு பால் குடித்தால் அது அசௌகரியம் தருவதோடு வாயு தொல்லையையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக முட்டை. பால் மற்றும் முட்டை இரண்டிலும் அதிகமாக புரதம் இருப்பதால் இரண்டையுமே ஒன்றாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதனால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்ததாக கீரை. கீரையும் பாலுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. கீரைகளில் செல்லுலோஸ் அதிகமாக இருப்பதால் செரிமானம் நடைபெற இயல்பாகவே அதிக நேரம் எடுக்கும். கீரையில் இருக்கும் tanin பாலை திரளச் செய்வதால் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக orange juice. பால் கலந்த oats எடுத்துக்கொள்ளும்போது orange juice குடிப்பது தவறு. oats இல் இருக்கும் ஸ்டார்ச்சை செரிக்க செய்யும் நொதிகளை orange ஜூஸில் இருக்கும் சிட்ரஸ் அமிலம் அழித்துவிடும். மேலும் ஆரஞ்சில் இருக்கும் அமிலம் பாலை தெறிக்கச் செய்வதுடன் உடலில் சளியின் தேக்கத்தையும் அதிகரிக்கும். அடுத்ததாக அசைவம். கோழி மற்றும் மீன் இரண்டையும் பால் மற்றும் எள்ளுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் உடலின் மிக நுண்ணிய துளைகள் கெட்டு உடல் நலக்கெடுதல் ஏற்படும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உடனே இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.